என்றைக்குமே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்களை யார் இழிவுபடுத்தினாலும் நிச்சயமாக வந்து நிற்போம். தன்னுடைய கொள்கை வந்து தமிழ் தேசியம். தமிழர்களுக்கு எதிராக யார் செயற்பட்டாலும் அவர்களுக்கு எதிராக அவருடைய கருத்தை வைக்கிறாரு. நீங்க மட்டும் தமிழ் சமூகம் கிடையாது, ஒட்டுமொத்த ஈழத்தமிழர்களும் தான் தமிழ் சமூகம். உங்களுடைய எதிர்கருத்துக்கு மற்ற தமிழர்கள் எல்லாருமே சேர்ந்து வரணும்ன்ற அவசியம் கிடையாது. சபைகளில வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் வந்து குழப்பவாதியா இருக்கிறாருன்னு. வணக்க மக்களே, நான் விஜயதரன். என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, நேற்று ஒரு வீடியோ பதிவு பார்த்தேன். அதுல வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்களை வந்து ஒரு இழிவுபடுத்தும் முகமாக வந்து அவரை வந்து என்ன சொல்றது, எப்படியாவது அவரை வந்து கேவலப்படுத்தணும் என்ற எண்ணத்தோட வந்து ஒரு வீடியோ பதிவு செய்யப்பட்டிருந்தது. நிச்சயமாக அந்த வீடியோ பதிவுல என்ன பேசியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்கறதுக்கு முதல் அந்த வீடியோ பதிவு செஞ்ச அந்த YOUTUBER தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளணும். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அது யாராக இருந்தாலும் அவர்களை வந்து இழிவுபடுத்தியோ இல்லை அவரை கேவலமா பேசுறதுக்கோ யாருக்கும் எந்த அதிகாரமும் கிடையாது. அது மிகப்பெரிய ஒரு சட்ட விரோதமான குற்றம். தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை யாரும் கேவலப்படுத்தக்கூடாது என்பதை முதலாவது கவனத்தில் கொள்ளுங்க. அவங்க பேசினது, அந்த வீடியோல பேசின விடயங்களை நான் சுருக்கமாக சில விடயங்களை வந்து உங்கள் முன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தெளிவாக கொள்ளுங்க. அவங்க சொல்ற முதல் கருத்து என்னன்னு சொன்னா, திடீரென்று பெய்த மழையில முளைச்ச காளான் போலவா MP Archuna அவர்கள். உங்களை எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து திடீரென்று மக்கள் மத்தியில பிரபலமாகி என்ன சொல்ற, திடீரென்று வந்து அவர் வந்து MP ஆனவராம். அவங்க முதலாவது சொல்ற குற்றச்சாட்டு. ரெண்டாவது குற்றச்சாட்டு சொல்றாங்க என்னன்னு சொன்னா, அவங்க வந்து பாராளுமன்றங்களை வந்து வீர வசனங்களை பேசி மக்களை வந்து தன்பால் இழுக்க முயற்சி செய்யறாங்கன்னு சொல்லி. இன்னொரு முக்கியமான குற்றச்சாட்டு ஒன்று வச்சிருக்காங்க, தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து நிலையான எந்த கொள்கையும் இல்லையா. இவ்வாறான ஒரு மனிதரை வந்து ஏன் தமிழ் சமூகம் வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக மாற்றி பாராளுமன்றம் அனுப்பியிருக்குன்னு சொல்லி அவர் கேள்வி எழுப்புறாரு. இன்னொன்று நான் ஃபுல்லாக சொல்லிடுறேன், அதுக்கு பிறகு வந்து இதுக்கான விமர்சனத்தை பார்த்துக் கொள்வோம். இன்னொரு குற்றச்சாட்டையும் வச்சிருக்காங்க, தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கோங்க. சபைகளிலே வந்து மிகப்பெரிய ஒரு குழப்பவாதியாக திகழ்கிறாராம் MP Archuna அவர்கள். ஏகப்பட்ட குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. நிச்சயமாக முக்கிய குற்றச்சாட்டுகளுக்கு தான் தெளிவுபடுத்துறதுக்காக தான் அந்த வீடியோ பதிவு செய்யும். அந்த யூடியூபருக்கு நான் தெளிவாக ஒரு கருத்து சொல்றேன், தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்களுக்கு கொள்கை இல்லைன்னு நீங்க சொல்றீங்களே, அவர் ஏற்கனவே கொள்கையை அறிவிச்சிட்டாரே. தன்னுடைய கொள்கை வந்து தமிழ் தேசியம், தமிழர்களுக்கு எதிராக யார் செயற்பட்டாலும் அவர்களுக்கு எதிராக அவருடைய கருத்தை வைக்கிறாரு. நிச்சயமாக அவர் தொடர்ந்து செயற்பட்டு வாரார், அது சார்ந்து செயற்பட்டு வாரார். புரியுதா?
அது மட்டும் இல்லாம ஏன் இந்த தமிழ் சமூகம் வந்து அவரை தேர்வு செஞ்சு பாராளுமன்றம் அனுப்பினான்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு. புரியல எனக்கு. நீங்க மட்டும் தமிழ் சமூகம் கிடையாது, ஒட்டுமொத்த ஈழத்தமிழர்களும் தான் தமிழ் சமூகம். உங்களுடைய எதிர்கருத்துக்கு மற்ற தமிழர்கள் எல்லாருமே சேர்ந்து வரணும்ன்ற அவசியம் கிடையாது. எல்லாரும் ஒவ்வொரு ஒவ்வொரு கட்சியில இருப்பீங்க, நீங்க ஒரு கட்சியை சேர்ந்தவரா இருப்பீங்க, அதை நாங்க மதிக்கிறோம். உங்களுடைய பேச்சு சுதந்திரத்தை நாங்க மதிக்கிறோம். நீங்க என்ன ஒரு கட்சியில இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்து சுதந்திரத்தை மதிக்கிறோம். ஆனா வந்து உங்களுடைய விருப்பத்தை வந்து இன்னொரு நபர் செய்யணும் என்று நீங்க திணிக்கிறது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தெளிவா ஒன்று புரிஞ்சுக்கொள்ளணும். மற்ற மக்கள் வந்து அவருக்கு ஓட்டு போடணுமா இல்லைன்றது அவர்களுடைய வாழ்வியல் சம்பந்தமாக, அவர்களுக்கு இருக்க பிரச்சனை சம்பந்தமாக தான் அவர்கள் தேர்வு செய்வார்கள். புரியுதா? நீங்க நினைச்ச மாதிரி நீங்க சொல்ற மாதிரி ஏன் அவரை தேர்வு செஞ்சேன்னு கேள்வி எழுப்ப முடியாது. நீங்க தெளிவா ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டா ஒவ்வொரு ஏரியா இருக்கு. சாவகச்சேரியை எடுத்துக்கொள்ளலாம், கைதடி எடுத்துக்கொள்ளலாம், புத்தூர் சந்தி எடுத்துக்கொள்ளலாம், கொடிகாமத்தை எடுத்துக்கொள்ளலாம், அது மட்டும் இல்லாமல் யாழ்ப்பாண நகரத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஒவ்வொரு ஊர்களில் இருக்கிற ஒவ்வொரு மக்கள் வந்து ஒவ்வொரு மென்டாலிட்டியில அவர்களுக்கு ஒவ்வொரு ஒரு தேவைகள் இருக்கு. அவர்கள் அந்த தேவைகள் நிமித்தம்தான் அவர்களுடைய பாராளுமன்ற உறுப்பினரை தேர்வு செஞ்சு பாராளுமன்றம் அனுப்புவார்கள். அது அந்தந்த மக்களுடைய விருப்பு. ஒரு ஆளை அனுப்பணும்ன்றது அவங்களுக்கு தெரியும். அந்த ஆளை அனுப்பினா எங்களுக்கு என்ன வேலையாகும் தெரிஞ்சுதான் அந்த பாராளுமன்ற உறுப்பினரை அந்தந்த சமூகம் அனுப்பியிருக்கு. நீங்க வந்து அதை விமர்சனம் பண்றதை முதல் நிறுத்தி கொள்ளுங்க. தெளிவா ஒன்று புரிஞ்சு கொள்ளணும். முதலாவது ஏகப்பட்ட கருத்துக்கள் வைக்கும் பொழுது வந்து எதிர்கருத்து வருமன்றதையும் நீங்க தெளிவா ஒன்று புரிஞ்சு கொள்ளணும். இன்னொன்று, அவர் வந்து பாராளுமன்றங்கள்ல வீர வசனம் பேசுறான்னு சொல்றீங்க. நிச்சயமாக அவர் வந்து சாவகச்சேரி வைத்தியசாலையில எப்ப வந்து தன்னுடைய ஊழலுக்கு எதிரான போராட்டத்தை ஆரம்பிச்சாரோ அந்த நேரத்திலேருந்தே வீரவசனம் தான் பேசுறாரு. பாராளுமன்றம் போயெல்லாம் பேசல. அதுக்கு முதலே வந்து, அதாவது பாராளுமன்றம் போறதுக்கு முதலே வந்து அவர் வீரவசனம் தான் பேசுறாரு. நான் நினைக்கிறேன் நீங்க புதிதாக வந்த ஒரு யூடியூபரா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களுடைய இந்த போராட்டம் நடைபெற்ற காலங்களில் வந்து நீங்க யூடியூபரா இல்லை போல. எனக்கு தெளிவா வந்து எனக்கு இப்பதான் அதுல சந்தேகம் ஒன்று வருது. அப்ப அந்த காலகட்டத்துல வந்து நீங்க அந்த விடயம் தொடர்பாக வந்து எந்த பதிவுகளும் போடலைன்னு நான் நினைக்கிறேன். நான் ஃபுல்லா பார்க்கல உங்களுடைய சேனலை வந்து. ஆனா நீங்க சொன்னதுக்காக தான் அந்த பதில் வைக்கிறேன். அவர் வந்து வீரவசனம் வந்து ஆரம்பத்திலிருந்து பேசி கொண்டிருக்கார். தமிழர்கள் சார்ந்து மிகப்பெரிய வீரவசனங்கள் பேசி கொண்டுதான் இருக்கார். இப்ப வந்து பாராளுமன்றத்துல மட்டும்தான் அவர் வீரவசனம் பேசுறாருன்னு சொன்னா இல்ல. தெளிவா ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. அவர் இன்னொன்று சொல்றாரு, சபைகளில வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து குழப்பவாதியா இருக்கிறாருன்னு சொல்லி. அவர் என்னத்தை மெயின் பண்ணி சொல்றாருன்னு சொன்னா, டிசிசி கூட்டங்களில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து ஏகப்பட்ட கேள்விகள் கேட்கிறார்கள், அதைத்தான் அவர் வந்து மெயின் பண்ணி சொல்றாரு. தெளிவா ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. கடைசியா நடந்த ஒரு டிசிசி கூட்டமே உங்களுக்கு அதுக்கு சான்றிதழாக உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். அவர் கேட்ட கேள்விகளுக்கு வந்து மிகப்பெரிய படித்த மிகப்பெரிய பதவியில் இருக்கிறவர்களுக்கே பதில் சொல்ல முடியாமல் திகைத்து போய் நின்றார்கள்.
புரியுதா? கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் வந்த பிறகுதான் ஏகப்பட்ட விடயங்கள் தமிழர்களுக்கு தெரியுது. பாராளுமன்ற நடவடிக்கை என்ன, இன்னுமே ஏகப்பட்ட தமிழர்களுக்கு தெரியாத விடயங்கள், தமிழர்கள் சார்ந்த பிரச்சனைகள், என்ன சொல்றது, இந்த அரச ஸ்தாபனங்கள்ல ஏகப்பட்ட விதிமுறைகள் எல்லாமே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் வந்த அப்புறம் தான் தெரியுது. நீங்க வந்து அவரை இழிவுபடுத்தணும்ன்றதுக்காக அவருக்கு ஓட்டு போட்ட மக்களை இழிவுபடுத்தி கொண்டிருக்கிறீங்க. நாங்க வந்து என்றைக்குமே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்களை யார் இழிவுபடுத்தினாலும் நிச்சயமாக வந்து நிற்போம். அது ஆரம்பத்திலிருந்து இன்று வரைக்கும் நாங்கள் வந்து நிற்போம். நீங்கள் வந்து அவரை நாகரிகமான முறையில வந்து விமர்சனம் வச்சா ஏற்றுக்கொள்ளலாம். நீங்க வைக்கிற விமர்சனம் இல்லாம வந்து ஒரு தர வந்து இழிவுபடுத்துற மாதிரி இருக்கு. அது அவரை எப்படியாவது இழிவுபடுத்தணும்ன்ற மாதிரி இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது வந்து உண்மையாவே நாங்கள் உங்களுக்கு எதிராக கருத்து வச்சே ஆக வேண்டும். தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க. அவர் செய்த வீடியோ பதிவே பழைய கருத்துக்கள், அதாவது முதல் வந்த செய்திகளுக்கு தான் அவர் வந்து கருத்து வச்சிருந்தார். ஏகப்பட்ட ஒரு பழைய செய்தி அது. ஆனாலும் தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க, அவர் வந்து புதிதாக அந்த வீடியோ கண்டென்ட், அதாவது இந்த வீடியோ பதிவை உருவாக்கி பதிவிட்டிருக்காரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ஜுனுக்கு எதிராக. அப்படி இருக்கும் பொழுது வந்து அதுக்கான விமர்சனத்தை நாங்கள் வச்சே ஆகணும். அதில் ஏகப்பட்ட விமர்சனங்கள் இன்னுமே வைத்திருந்தாரு. அது சம்பந்தமாக நான் பேச விரும்பல. என்னை பொறுத்த மட்டும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனுடைய சமகால நடவடிக்கைகளை தொடர்படுத்தியே நான் பேச விரும்பினேன். அதன் அடிப்படையில தான் இந்த வீடியோ பதிவு செஞ்சிருக்கேன். நிச்சயமாக நாகரிகமாக அவர் ஒரு சக YOUTUBER, அவரை நான் மதிக்கிறேன். ஆனா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனன் மீது விமர்சனம் வைப்பதன்னா எல்லா அரசியல் கட்சிகள் மீதும் விமர்சனம் வையும். எல்லா அரசியல், இதுக்கு முதல் இருந்த அரசியல் கட்சி சேர்ந்த அனைத்து நபர்கள் மீது நீங்க விமர்சனம் வைத்தீங்கன்னா நான் உங்களுக்கு சார்பாக நிற்பேன். நீங்கள் குறிப்பிட்ட ஒரு தரம் மட்டுமே இழிவுபடுத்த முன் வர்றீங்க. அதனாலதான் சில யூடியூபருக்கு எதிராக வந்து நாங்கள் என்ன சொல்றது, கருத்து வைக்க வேண்டிய நிலை ஏற்படுது. நீங்க வந்து எல்லா அரசியல் கட்சிகளும், இதுக்கு முதல் இருந்த அரசியல் கட்சிகள் யாராலையும் ஈழத்தமிழர்களுக்கு எதுவும் தீர்வு கிடைச்சிருக்கா? இல்லை. அப்ப நாங்க அதெல்லாம் விமர்சனம் வைக்க வழிகிட்டா ஏகப்பட்ட விமர்சனங்களை வைக்கலாம். ஆனா தெளிவா ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க, ஏன் நாங்க அதுக்கு விமர்சனம் வைக்கலன்னு சொன்னா எங்களுக்கு தெரியும் நிதர்சனம் என்னன்னு சொல்லி. இவ்வளவுதான் ஈழத்தமிழர்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களால ஒரு விடயத்தை பாராளுமன்றத்திலிருந்து பெற்று தர முடியும்ன்றது எல்லாருக்குமே தெரியும்.